பழைய முறை முடிவுக்கு வந்தது. குழந்தைகளுக்கு ஆதார் அட்டை வழங்குவதில் புதிய விதி அமல் U I D A I அறிவிப்பு. அஞ்சு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான ஆதார் சேர்க்கையானது இனி பிறப்புச் சான்றிதழின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்று புவனேஷ்குமார் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பெற்றோரின் மேற்பார்வை காரணமாக குழந்தைகளுக்கு இரண்டு ஆதார் எண்கள், பயோமெட்ரிக்ஸ் இல்லாமல் மற்றொன்று பயோமெட்ரிக்ஸுடன், வழங்கப்படும் பழைய முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்த புதிய செயல்முறையின் கீழ் ஒரு குழந்தைக்கு ஆதார் வழங்கப்பட்டவுடன் அவர்களின் பிறப்புச் சான்றிதழ் ஏற்கனவே U I D A I அமைப்புடன் இணைக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் மீண்டும் பெரியவர்களாக பதிவு செய்ய முடியாது. இதன் மூலம் இரண்டு ஆதார் முறை முடிவுக்கு வரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இந்த செயல்முறையானது யாருமே இரண்டு முறை பதிவு செய்யப்படவில்லை என்பதை உறுதி செய்கிறது. ஒருவேளை சரியான பிறந்த தேதி கிடைக்காத சந்தர்ப்பங்களில் அல்லது தாய் தந்தை இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த ஆண்டு பதிவு செய்யப்படும் என்பதையும் புவனேஷ்குமார் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த செயல்முறை அடுத்த மூன்று மாதங்களில் முழுமையாக செயல்படும் என்றும் தானியங்கி இணைப்பும் செயல்படுத்தப்படும் என்றும் புவனேஷ்குமார் கூறினார். இதற்கான முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள இந்திய பதிவாளர் ஜெனரல் தரவுகளுடன் அதன் அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் பணியில் U I D A I ஈடுபட்டுள்ளது. இவற்றில் இருபத்தஞ்சு மாநிலங்கள் ஏற்கனவே சிவில் பதிவு முறையில் உள்ளன. மீதமுள்ள பதினோரு மாநிலங்கள் தனித்தனியாக இணைக்கப்பட்டுள்ளன. தற்போது பால் ஆதார் கவரேஜ் ஆனது தேசிய அளவில் சுமார் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஆக உள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய கட்டமைப்பானது குழந்தைகளுக்கான ஆதார் சேர்க்கையை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெற்றோரின் ஒப்புதலுடன் பிறப்புச் சான்றிதழிலிருந்து உருவாக்கப்பட்ட குழந்தையின் ஆதார் எண்ணை பயோமெட்ரிக் தரவு இல்லாமல் இப்போது ஆர் ஜி ஐ அல்லது மாநில பதிவாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அறியாதோருக்கு, பால் ஆதார் என்பது பெற்றோரின் ஆதாருடன் இணைக்கப்பட்ட பன்னெண்டு இலக்க எண்ணாகும். மேலும் குழந்தையின் பயோமெட்ரிக்ஸ் விவரங்களை பதிவு செய்யாமலே இது வழங்கப்படுகிறது. குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் மற்றும் ஒரு பெற்றோரின் ஆதார் விவரங்களை ஆதார் பதிவு மையத்தில் வழங்குவதன் மூலம் இதை பெறலாம். இதன் கீழ் பெயர், பாலினம் மற்றும் பிறந்த தேதி போன்ற அடிப்படை மக்கள் தொகை விவரங்கள் மட்டுமே பதிவு செய்யப்படும். மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி விருப்பத்திற்குரியது. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதின் கீழ் தரவை ஒருங்கிணைப்பதன் மூலம் கடந்த காலங்களில் நகல் மற்றும் மோசடிக்கு வழிவகுத்த இடைவெளிகளை நிரப்புவதே U I D A யின் நோக்கமாகும்.